அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி, புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி, கண்படாதிரவும் பகலும் நின்தனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கிசைந்தேன். கண்படாதிரவும் பகலும் நின்றனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கிசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும், உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பினேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பினேன். எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே, நண்பனே நலஞ்சார் பண்பனே, உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. உலகம் முழுவதும் உள்ள சன்மார்க்க சான்றோர்களுக்கு பெரியவர்களுக்கும் இன்றைய மாலை வணக்கத்தை சொல்லி என்னுடைய உரையை துவங்குகிறேன். வள்ளல் பெருமானுடைய காலத்திலே வடலூர் பார்வதிபுரம் எந்த அளவிலே இருந்தது? வடலூர் கடலூர் மாவட்டத்திலே சேர்ந்தது வடலூர். அந்த கடலூர் மாவட்டத்தில் சேர்ந்த வடலூரில் JH Gardin ICS Thennarkadu மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் 1872ஆம் ஆண்டிலே ஒரு கெஜெட்டில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது 1878ஆம் ஆண்டு JH Gardin என்று சொல்லக்கூடிய ஆட்சித்தலைவர் கலெக்டர் அவர்களாலே இந்த வடலூரை பற்றியும் வள்ளலாரை பற்றியும் சுற்றுப்புறங்களை பற்றியும் பார்வதிபுரத்தை பற்றியுமான செய்திகளை அவர் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அது இரண்டாம் பதிப்பாக கூட அது 1908 வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த இரண்டாம் பதிப்பு பிரான்சிஸ் தென்னார்காடு மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் இரண்டாவது முறையாக முதலிலே வெளியிட்டவர் JH Gardin ICS. அப்படி தென்னார்காடு மாவட்ட அரசு ஆணையிலே பக்கம் 316 317 இந்த வடலூரை பற்றி, பார்வதிபுரத்தை பற்றி அந்த நாளிலே அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பற்றிய ஒரு செய்திகளை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பார்வதிபுரமானது விருதாச்சலத்துக்கு நெடுஞ்சாலையிலே, விருதாச்சலம் நெடுஞ்சாலையிலே கடலூரிலிருந்து தென்மேற்கு திசையில் 28 மைலில் அமைந்துள்ளது. அந்த பார்வதிபுரத்தினுடைய அந்த காலத்து மக்கள் தொகை 1189 மக்களை கொண்ட அந்த பார்வதிபுரம் அந்த நாளைய மக்கள் தொகையை மொத்தம் அவ்வளவுதான். இப்பொழுது தர்மசாலையும் ஞானசபையும் கட்டியிருக்கிற அந்த இடங்கள் எல்லாம் கூட அந்த பார்வதிபுரத்து விவசாய பெருமக்களினுடைய விளை நிலமாக, நஞ்சை நிலமாக இருந்தது. இடையிடையே பெரிய பெரிய வட்ட வட்ட கிணறுகள், ஒரு 10 கிணறுகள் இருந்திருக்கிறது. நாங்களெல்லாம் நேரே பார்த்திருக்கிறோம். அவ்வளவு பெரிய கிணறுகளில் ஏத்தம் போட்டு இறைத்து விவசாய பெருங்குடி மக்கள் அந்த இடம் முழுவதும் நஞ்சையாக பயிர் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்த அந்த நிலத்தினை வள்ளல் பெருமான் வந்து அந்த நிலத்திலே, அந்த இடத்திலே ஒரு தர்மசாலை கட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்ததினாலே, அது எல்லா வல்ல இறைவனுடைய திரு அருளால் பஞ்சமும் பசியும் நிறைந்திருந்த காலம், ஆங்கிலேய ஆட்சியர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம், கருணை இல்லாத ஆட்சி கடுகி ஒழிக என்று கூட பெருமானார் அவர் சொல்லியிருக்கிறார். அருங்கோடை பஞ்சம், மழையே பெய்யவில்லை, பயிர்களெல்லாம் வாடுகிறது, உணவில்லாதபடிக்கு இந்த மனித உயிர்களும் வாடுகிறது. இதையெல்லாம் பார்த்து பார்த்து மனம் நொந்து வெந்து போன வள்ளலார் நல்ல விதமாக இந்த இடத்திலே ஒரு தர்மசாலை அமைக்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை பண்ண, இறைவன் ஒரு நாள் இரவு வந்து அவர் விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக அருள் புரிந்து சென்றார்கள். அதன் பிறகு ஊர் மக்களிடத்திலே தன் சீடர்களை கொண்டு விருப்பத்தை தெரியப்படுத்தினார்கள். அப்படி தெரியப்படுத்திய பிறகு ஊர் மக்கள் கூட்டம் போட்டு பேசி ஒரு நல்ல காரியத்துக்கு ராமலிங்கசாமி கேட்கிறார்கள், இடம் கொடுக்கலாம் என்று 80 காணி நிலத்தை வள்ளலார் பெயருக்கு பட்டா செய்து இனாம் பட்டாவாக பார்வதிபுரத்து பெருமக்கள் கொடுத்தார்கள். அப்படி கொடுத்த புண்ணியவான்கள் அது கொடுத்ததினாலே தான் இன்றைக்கு தர்மசாலையும் ஞான சபையும் அந்த விருதாச்சலம் நெடுஞ்சோட்டிலே கூட்டு ரோட்டிலே அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கூட்டுரோட்டு அந்த நெடுஞ்சாலையானது விருதாச்சலம் சாலையில் கடலூரிலிருந்து தென்மேற்கிலே 28 மைல் தொலைவில் அமைந்திருக்கிறது. 1189 மக்களை கொண்டது அந்த ஊர் அன்றைய ஜனத்தொகை. மேற்படி இந்த ஊரானது இது JH கலெக்டருடைய ஸ்டேட்மெண்ட். மேற்படி இந்த ஊரானது ராமலிங்க சுவாமிகளுக்கு தொடர்புடையதாகும். அவர் தற்கால அருளாளர்கள் வரிசையிலே ஒரு அற்புதமான முன்னோடியாவார். அந்த காலத்திலே கூட அருளாளர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அருளாளர்கள் வரிசையிலே இவர் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார்கள். மேலும் அவருடைய அடியவர்கள், அவரது அபிமானிகள் அவரை சாட்சாத் கடவுளாகவே நினைத்து வணங்கி வழிபட்டு வந்தார்கள். அவர் சிதம்பரம் வட்டம் மருதூரிலே 1823 வேளாளர் குடும்பத்திலே பிறந்து எளிய சூழ்நிலையிலே வாழ்ந்து வந்தார்கள். அவர் சிறுவயதிலேயே பாடல்களை இயற்றக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றலை பெற்றிருந்தார். அவர் யாரிடத்திலே படித்தார் என்று எவருக்கும் தெரியாது. அவருடைய பாடல்களே அவரை பிரசித்தி பெற்றவராக வெளிக்காட்டியது. அந்த பாடல்கள் அனைத்தும் அருள் நெறியை போதிப்பனவாகவே பெரும்பாலும் அமைந்திருந்தன. ஒரு சில பாடல்கள் பண்டைய சைவ அருளாளர்களால் பிரசித்தமாக பாடப்பட்டு வந்த இந்த தேவாரம் திருவாசகம் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த தேவார திருவாசகங்களை போன்று அதற்கு இணையாக ஒப்பிட்டு பாடலாம் என்ற அளவுக்கு ஒரு அருமையான தமிழ் சொற்களை கொண்டு அவர் பாடியிருந்தார்கள். சைவ தலங்களாகிய சென்னைக்கு அருகிலே உள்ள திருத்தணி, திருவெற்றியூர் முதலியவற்றிலே கோயில் கொண்டிருக்கும் தெய்வங்களின் அருட்புகழை பற்றியதாகும். அவர் பாடல்களெல்லாம் தெய்வங்களோடு, அதாவது தெய்வங்களின் அருளையும் புகழையும் அதன் கைமுதலாக எடுத்துக்கொண்டு, கருப்பொருளாக எடுத்துக்கொண்டு பல ஆயிரக்கணக்கான பாடல்களை அவர் பாடியிருந்தார்கள். இன்னும் மற்ற மற்ற கோயில்களிலும் மேலான அருள் அனுபவ வாழ்க்கையின் விளக்கங்களை கொண்டன பாடல்கள் நூற்றுக்கணக்கிலே பாடியிருக்கிறார்கள். அப்பாடல்களே காலப்போக்கில் அருளியல் வழிகாட்டியாகவும் இந்த உலகத்திலே அருளாளர்கள் வரிசையிலே வைத்து வழிகாட்டப்படுகின்ற அருளியல் வழிகாட்டியாகவும் அருண் குருவாகவும் கருதும்படி செய்தன. மேலும் அவர் தெற்கிலே உள்ள பிரசித்தமான பல திருத்தங்களை, அதாவது திருத்தலங்களை தரிசித்து வழிபட்ட பிறகு பார்வதிபுரத்துக்கு அருகிலே உள்ள கருங்குழியில் நிரந்தரமாக உறையத் தொடங்கினார்கள். உண்மையிலேயே அவருடைய செல்வாக்கு உச்ச நிலைக்கு சென்றதற்கு சான்று அவரை போற்றி வந்தவர்களும் அவருடைய அன்பர்களும் அவருடைய அடியவர்களும் மேலான தரத்தில் இருந்த அரசு உயர் அதிகாரிகளும் அவரை எப்போதும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்று தங்கள் சொந்த ஊர்களை விட்டு வடலூருக்கு வந்து வள்ளலார் இருக்கக்கூடிய அந்த சித்தி வளாகம், தர்மசாலை, கருங்குழி இப்படி அவருக்கு அருகிலேயே தங்கள் தங்கள் குடியிருப்புகளை எல்லாம் அங்கே மாற்றி அமைத்து கொண்டு வள்ளலாரை தரிசனம் பண்ணுவதே குறிக்கோளாகவும் வள்ளலார் சொற்பொழிவுகளை கேட்பதற்கு அங்கு வந்து தங்கியிருப்பதாகவும் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொண்டு தங்கள் இருப்பிடத்தை மாற்றிக்கொண்ட அதிகாரிகள். இதுவே அவருடைய புகழுக்கு உச்சமானது என்பதை சொல்லலாம். சுமார் 1872 பார்வதிபுரம் எனும் வடலூரில், இப்பொழுது இருக்கக்கூடிய பார்வதிபுரத்திலே வடலூரில் ஒரு அற்புதமான எண்கோண வடிவில் ஞான சபையை மேல் கவிழ்ந்த செப்பு தகடுகளாலே கூடாரம் போன்ற கூரையுடன் அன்பர்களின் முயற்சியினாலே ராமலிங்க சுவாமிகள் அமைத்தார்கள். இங்கிருந்து பார்த்தால், எங்கிருந்து இந்த ஞான சபையிலே இருந்து பார்த்தால் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் 4 கோபுரங்களும் தெரியும் என்பதற்காகவே இவ்விடம் தேர்வு செய்யப்பட்டது என கூறப்படுகிறது. இது ஒரு சாதாரண கோயில் அல்ல. ஏனெனில் அதன் வழிபாட்டு முறைகள் வழக்கமான வழிபாட்டு முறைக்கு அப்பாற்பட்டது. எப்படி என்றால், ராமலிங்க சுவாமிகள் தம்முடைய அடியவர்களுக்கு உபதேசித்ததாவது, அங்கே மற்ற மற்ற கோயிலிலே செய்கிற வழிபாட்டை விட இது வித்தியாசமானது. அமைதியாக வந்து அங்கு அருட்பெருஞ்சோதி தரிசனத்தை பார்த்து உள்ளே எரிந்து கொண்டிருக்கிற அந்த ஜோதி தரிசனத்துக்கு முன்னாடி அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனைகள் செய்வார்கள். அவ்வளவே. மற்றபடி மற்ற கோயிலே செய்யக்கூடிய சடங்கு சம்பிரதாயம் போன்றவைகள் எல்லாம் ஒன்றும் வடலூர் சத்திய ஞான சபையிலே யாரும் செய்வதில்லை. வள்ளலாருடைய கட்டளையே அதுதான். அப்படிப்பட்ட ஒரு கோயில் இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. அது எண்கோண வடிவமான கோயில். 8 பக்கமும் வாசலுடையதாக வைத்து எண்கோணமாக அமைக்கப்பட்டது.
சிதம்பரம் தலத்திற்கு இங்கிருந்து பார்த்தால் சிதம்பரம் தலம் தெரியும் என்பது எப்படி என்றால், ஞானசபைக்கு பக்கத்திலே எழுவார் மேடை என்று ஒன்று இருக்கிறது. அந்த எழுவார் மேடை மேலே ஏறி பார்த்தால் இன்றைக்கு கூட சிதம்பரத்தின் அந்த 4 கோபுரங்கள் மங்கலாக தெரிகிறது. கல்பட்டு ஐயா சமாதி மேலே ஏறி பார்த்தாலானும் சிதம்பரம் கோயில்கள் தெரியும். அப்படி சிதம்பரம் கோயில் தெரியும்படியான இடத்தை தேர்வு செய்து வள்ளல் பெருமான் அங்கே ஞான சபையை கட்டினார்கள். இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். என்னவென்றால், அதாவது ராமலிங்க சுவாமிகள் தம்முடைய அடியவர்களுக்கு உபதேசித்ததாவது, இறந்தவர்கள் திரும்பவும் எழுந்து நம்முடன் இருக்க பார்ப்போம். ஒரு பெரிய செய்தி. இறந்தவர்கள் எல்லாம் எழுந்து வருங்காலத்தில் நம்முடன் இருக்க பார்ப்போம். ஆகையால் இறந்தவர்களை எரிக்காமல் சமாதி வைக்க வேண்டும் என்று அடிக்கடி வலியுறுத்தி சொன்னார்கள். இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொன்னதினாலே இந்த நம்பிக்கையில் பல பிராமணர்கள் கூட இறந்தவர்களை எரிக்காமல் புதைக்க தொடங்கினார்கள். பிராமணர்கள் பெரும்பாலும் இறந்துவிட்ட பிறகு உடனே எரித்து விடுவார்கள். அவர்கள் புதைக்கிற பழக்கம் அவர்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட பிராமணர்களும் வள்ளலார் சொன்னதை நம்பி தங்கள் வீட்டில் யாராவது இறந்து போனால் அவர்களுக்கு சமாதி வைத்தார்கள். மற்றவர்கள் கிராம மக்களில் இறந்தவர்களை எரிக்காமலே வடலூருக்கே கொண்டு வந்து அநேக சமாதிகளை ஆங்காங்கே வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி ராமலிங்க சுவாமிகள் 1874 மேட்டுக்குப்பம் சித்திவிநாயகர் திருமாளிகையில் உள்ள ஒரு அறையிலே வந்து நுழைந்து தியானம் செய்து கொண்டு சில நாட்கள் இருந்தார்கள். அவ்வரையில் சுவாமிகள் சிவானுபவ நிஷ்டையில் இருப்பது போல வழக்கமாக இருப்பார்கள். அதை போலவே இப்பொழுதும் இருக்கப் போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய தொண்டர்களை அவ்வறையை கொஞ்ச காலம் திறக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார்கள். அன்பர்களும் அதே மாதிரி அந்த அறையை திறக்காதபடிக்கு அதை வைத்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் கூட அந்த அறையானது இன்னமும் திறக்கப்படாதபடிக்குத்தான் அந்த அறை இருக்கிறது. அது இந்த தை மாதம் ஜோதி தரிசனம் எல்லாம் முடிந்து கடைசி நாளிலே அந்த திருவறை திறக்கப்பட்டு தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள்.
வள்ளலார் சொன்ன பிரகாரம் தன் நண்பர்களுக்கு அவர் தன்னுடைய மறைவை தெளிவாக சொல்லி, நான் கொஞ்ச தினம் இந்த அறையின் உள்ளே இருக்கப் போகிறேன், பார்த்து யாரும் அவநம்பிக்கை அடைய வேண்டாம், அரசாங்கத்தார் வந்து இந்த அறையை திறந்து காட்டுங்கள் என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக திறந்து காட்டுங்கள், கடவுள் என்னை காட்டி கொடுக்க மாட்டார் என்றெல்லாம் வள்ளல் பெருமான் நேருக்கு நேராக மக்களுக்கு சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்தார்கள். இப்படி இருக்கிற நேரத்திலே ஒரு தைப்பூசத்திலே வள்ளல் பெருமான் அந்த அறைக்குள்ளே நுழைந்து உள்ளே கதவை தாழ் போட்டு கொண்டார்கள். அந்த கதவு பிறகு திறக்கப்படவில்லை. தான் சொன்ன பிரகாரம் 2.5 நாளிகையில் வள்ளல் பெருமான் இறைவனோடு இறைவனாக கலந்து விட்டார்கள். இன்று வரை அந்த அறை பூட்டி உள்ளது. அவர் தன்னுடைய ஆண்டவராகிய அருட்பெருஞ்சோதியுடன் கலந்து விட்டார் என்றும் பக்குவப்பட்ட காலத்திலே மீண்டும் தாம் வருவேன் என்றும் வெளிப்பட்டு அருள் புரிவேன் என்றும் சொன்னதாக சொல்லப்படுகிறது என்று இந்த JH காதின் என்று சொல்லக்கூடிய அந்த தென்னார்காடு மாவட்ட கலெக்டர் வள்ளலாருடைய சரித்திரத்தினுடைய முக்கியமான பகுதிகளை மட்டும் எடுத்து இணைத்து இந்த ஸ்டேட்மெண்டை கொடுத்திருக்கிறார்கள். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அந்த காலத்திலே பிரசித்தி பெற்ற ICS படித்த கலெக்டர்கள் வள்ளல் பெருமானுடைய உண்மையான ஒரு அந்த அருள் தன்மையை தெரிந்து கொண்டு அதை ஏட்டிலே கெஜெட்டிலே பதிவு செய்து ஓரளவுக்கு அந்த உண்மையை மக்களுக்கு எந்த காலத்திலும் தெரியும்படி வைக்க வேண்டும் என்று 2 முறையாக அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற உண்மையை தாங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே உலக மக்கள் அனைவருக்கும் நான் அன்புடன் அதை தெரியப்படுத்திக் கொள்ளுகிறேன். வள்ளல் பெருமான் சத்திய அறிவிப்பு என்ற ஒரு அறிவிப்பை தான் திருக்கதவத்தை உள்ளே தாழ் போட்டு கொள்வதற்கு முன்னாக இந்த பாடல்களை எல்லாம் அவர் பாடுகின்றார். அது என்னவென்றால், சத்தியவான் வார்த்தை இது நான் உரைத்தேன் கண்டீர். நான் சொல்ல போகிற வார்த்தைகள் எல்லாம் என் நண்பர்களே, நான் சொல்லும் வார்த்தை அல்ல, இறைவன் எனக்கு உள்ளிருந்து சொல்லுவதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சத்தியவான் வார்த்தை இது நான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய். இதை சந்தேகப்பட வேண்டாம், சந்தோஷப்படு. ஏனென்றால் நான் உள்ளே மறைந்து நுழைந்து கொஞ்ச நேரத்திலோ 2-3 நாட்களிலோ நான் மறைந்து விடுவேன், யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன். பிறகு நேரங்காலம் வரும்போது நான் நேரில் வருவேன் என்றெல்லாம் சொன்னதாக மக்கள் இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம்.
இத்தினமே அருள் ஜோதி எய்துகின்ற தினமாம். இனி வருமத்தினங்களெல்லாம் இன்பமுறு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எல்லா உலகம். எல்லா உலகத்துக்குமே இனி சுத்த சிவ சன்மார்க்கம்தான் துலங்கும். தூய்மை உறும் நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார். திருவருட் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே. என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின்சாரும் 2.5 நாழிகைக்குள்ளே எனது பேருடம்பில் கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார். பேருடம்பு என்பது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்ற மூன்று தேகங்களும் சேர்ந்தது பேருடம்பு. நமக்கெல்லாம் சாதாரண ஒரு பேருக்குத்தான் உடம்பில் இருக்கிறோம் ஒழிய எந்த விதமான சக்தி சித்திகளும் அருளும் சன்மார்க்கெல்லாம் ஒருவருமே முழுமையாக பெற்றுக்கொள்ளவில்லை. பின்சாரும் 2.5 நாழிகைக்குள்ளே எனது பேருடம்பில் கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார். யாரு? எல்லாம் வல்ல இறைவனே இவரை தேடி வந்து இவர் வள்ளலாருடைய பேரு உடம்பிலே கலந்து பிரியாமல் இருப்பார். வள்ளலாரை கடவுள் தேடிக்கொண்டு வருகிறார். கடவுளை தேடிக்கொண்டு இந்த கால பக்தர்கள் எங்கெங்கோ போகிறார்கள். ஆனால் வள்ளலார் இருந்த இடத்திலிருந்தே அந்த சித்திவளாக திருமாளிகையில் அவர் செய்த தவத்தினாலே, அவர் செய்த தர்மத்தினாலே, பூர்வ புண்ணிய பலத்தினாலே, தன்னுடைய அறிவாற்றலினாலே, தவத்தினுடைய ஊற்றத்தினாலே எல்லாம் வல்ல எம்பெருமான் இப்படியும் ஒரு ஞானி இருக்கிறார் என்று சொல்லி அவரை பார்ப்பதற்கு இறைவன் வந்து அவருடைய திருவுடம்பிலே பேருடம்பிலே கலந்து கொண்டார். தன் சாதி உடைய பெரும் தவத்தாலே நான் சான். மனித சாதியிலே பிறந்த உங்களை போன்ற நான் என் தவத்தாலேதான் சாற்றுகின்றேன். அறிந்திருதான் சத்தியம் சத்தியமே. உங்களைப் போலவே தான் நானும் ஒரு தாயினுடைய கருவறையிலே இருந்து பிறந்து வந்தேன். தொடர்ந்த முயற்சியினாலே 12 ஆண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே, ஈராறாண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே, எளியன் பட்ட பாற்றை நினைக்கில் இரும்பும் கரையுமே என்றெல்லாம் 12 வயது தொடங்கி இரவாமையை பெற வேண்டும் என்று ஓயாது ஒழியாது நினைந்து நினைந்து பாடுபட்டு இந்த நிலையை வள்ளல் பெருமான் அடைந்தார்கள். தன் சாதி உடைய பெரும் தவத்தாலே நான் தான் சாற்றுகின்றேன். அறிந்திதுதான் சத்தியம் சத்தியமே.
மின்சாரும் இடைமடவாய் என் மொழி நின் தனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே. 2.5 நாழிகையில் 2 மணி நேரத்திலே வள்ளல் பெருமானும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி இறைவனும் ஒன்றாக கலந்து கொண்டார்கள். கலந்து உலகமெல்லாம் இன்றைக்கு வள்ளல் பெருமான் சுற்றி வருகிறார்கள். உலகத்திலே உயிரோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஞானி யார் என்றால் வள்ளலார் தான். அது அவரே பல பாடல்களிலே சொல்லி இருக்கிறார். இதற்கு கீழே இங்கனம் எல்லாம் வல்லவர் ஓதுக என்றபடி உரைத்துளேன் சிதம்பரம் ராமலிங்கம் என்றும் ஒரு கையொப்பமிட்டு அதை வைத்திருக்கிறார்கள். வள்ளலாருடைய வரலாற்றை சுருக்கமாக உலக மக்களுக்கு பின்னாடி அது பயன்பட வேண்டும் என்று அந்த காலத்து கலெக்டர் வள்ளலார் வரலாறுடைய வரலாற்று சுருக்கம் என்று கெஜெட்டிலே பதிவு செய்து இன்றைக்கும் இது இருக்கிறது. கடலூர் மாவட்டத்திலே உள்ள அந்த கலெக்டர் ஆபீஸிலே ஒரு பகுதியிலே வள்ளலாருடைய வாழ்க்கை வரலாறாகிய இந்த கெஜெட் இருக்கிறது என்று பல அனைவராலும் சொல்லப்படுகிறது. நேரில் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அங்கே சென்று அனுமதி பெற்று அந்த ஒரிஜினல் கெசட்டை பார்க்கலாம், யாதொன்றும் தடையில்லை என்று சொல்லி இன்றைய சொற்பொழிவை இதோடு நிறுத்தி நிறைவு செய்து நாளைக்கு நாம் மீண்டும் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.